நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நிறைய பதிவுகள் போட்டுன்னு இருக்கேன்ப்பா. இந்த வாராகியை பற்றி நிறைய பேர் என்னென்னா, எனக்கு போன கடன் திரும்பி வரமாட்டேங்கிறத, என்னை ஏமாற்றிட்டா, என்னை நாசம் பண்ணிவிட்டா, என்னைய பொய் சொல்லி எங்கிட்டேருந்து பணத்தை வாங்கினுட்டா, நான் அவளுக்காக ஷூரிட்டி சைன் பண்ணியிருக்கேன், அப்போ நன்னா பேசிகிட்டு இருந்தா இப்போ தரமாட்டேங்கிறா, லட்சக்கணக்கில் வாங்கியிருக்கா, என்னெல்லாமோ நிறைய பேர் இன்றைக்கெல்லாம் கார்த்தால ஒருத்தர் ரொம்ப அழுது விட்டாங்க. ரொம்ப சங்கடமாக இருந்தது எனக்கு. ஒரு சில காலகட்டங்களில் வந்துட்டு உக்கிரகமான ஒரு அம்மனை தான் நம்ம தேர்வு எடுக்கணும், வேறு வழி கிடையாது நமக்கு. அப்படின்னு பார்த்தாலும் இவள் வந்து சாந்தமானவள், நான் இல்லைன்னு சொல்லலை. ஏமாற்றி தப்பு பண்ணுறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் இவள் யமனா வந்து நிற்பாள், சும்மா கிடையாது. அத்தனை சக்தி இவளுக்கு. அதாவது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நம்மளுடைய வெள்ளி இது வருது பார்த்தியாளா, பஞ்சமி திதி வருது, வெள்ளிக்கிழமை ஒன்று, ரெண்டாவது பஞ்சமி திதி. அந்த நாளையில் முடிஞ்ச வரைக்கும் பக்கத்தில் வாராகி அம்மன் கோவில் இருந்தால் அந்த கோவிலுக்கு போங்கோ. அந்த கோவிலுக்கு போய் சக்கரவள்ளி கிழங்கு இல்லை இந்த வேர்க்கடலை, அப்படி இல்லைனாக்கா அவளுக்கு இதெல்லாம் பிடிக்கும், மாதுளம்பழம் இதெல்லாம் அவளுக்கு பிடிக்கும். அவளுக்கு பிடிச்ச கலர் சிகப்பு நீலம், முடிஞ்சால் அந்த கலரில் புடவை வாங்கி அம்மனுக்கு சாத்துங்கோ. இந்த அரளிப்பூ, சிகப்பு அரளின்னு பார்த்தால அது ரொம்ப இஷ்டம் அவளுக்கு. ஸோ அந்த அரளிப்பூவை கொண்டு போய் அவளுக்கு சாத்துங்கோ. சாத்தி மனசார வேண்டிக்கோங்க, வேண்டிண்டு வாங்கோ. வேண்டிண்டு எல்லாரும் போனதுக்கு அப்புறமா கூட ஒரு 5 நிமிஷம் நன்னா அங்கே உக்காந்துக்கோங்க. கோவில்லையே உக்காந்து நன்னா வேண்டிக்கோங்க. பஞ்சமி திதி அன்னைக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணி மட்டும் நீங்கள் பாருங்களேன், கண்டிப்பான முறையில் ஒரு 3 மாதத்துக்குள்ளே எத்தனை வருஷம் ஆனாலும் அவளே கொண்டு வந்து உங்கள்கிட்ட ஒப்படைக்கிற மாதிரி அவள் கண்டிப்பாக பண்ணுவாள். ஏன்னா தர்மத்திற்கு எப்போவுமே துணை போனவள் நம்மளுடைய வாராகி. அதனால அதர்மத்திற்கு எப்போவுமே துணை நிற்க மாட்டாள். அப்படி உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாளா அவளை தூக்கி துவம்சம் பண்ணுவோம் இவோ. அத்தனை ஒரு சக்தி இருக்குது இவளுக்கு. அதனால நீங்கள் நன்னா இது அன்னைக்கு பஞ்சமி திதி அன்னைக்கு நன்னா தலைக்கு குளிச்சுவிட்டு அழகாக புடவையை கட்டிக்கிட்டு நேராக நன்னா போங்க கோவிலுக்கு. நன்னா பூவையும் வச்சுக்கிட்டு அவளுக்கு என்ன பிடிக்குமோ அது எல்லாத்தையும் கையில் கொண்டு போங்க. கொண்டு போய் உன் காலடியில் எல்லாத்தையும் வச்சுவிட்டேன், என்னையை பார்த்துக்க வேண்டியது உன் பொறுப்பு அப்படின்னு நன்னா அவள்கிட்ட சொல்லி அழுது வேண்டிக்கோங்களேன். 3 மாதம்தான் கண்டிப்பான முறையில் உங்களுடைய பணமோ இல்லை நகையோ இல்லை உங்களுடைய வாழ்க்கையே தொலைந்து போனாலும் அதையே அவ திருப்பி கொடுத்துருவோம். அத்தனை சக்தி இருக்குது அவளுக்கு. அதனால் ஃபுல்லாக நம்ம பக்கம் நம்பிக்கையான ஒரு உண்மை இருந்தால், நம்ம பக்கம் சத்தியம் இருந்தால் அவள் கண்டிப்பாக நமக்காக பண்ணுவோம். இன்னொன்று என்னென்னா, இந்த மாதிரி தேங்காயில் விளக்கு ஏற்றினாலும் ரொம்ப விசேஷம், கடன் தொல்லை தீரும் அப்படின்பா. முடிஞ்ச அந்த தேங்காய் உடச்சி அழகாக அங்கேயே நெய்யை ஊற்றி அதில் விளக்கேற்றுங்கோ. விளக்கேற்றி ஒரு அரை மணி நேரம் கோவில்லையே உக்காந்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கிளம்பி வாங்கோ. அந்த மாதிரி பண்ணினேன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் வித்தின் 3 months கண்டிப்பான முறையில் நல்லது மட்டுமே உங்களுக்கு நடக்கும். அதனால் தயவு பண்ணி யாரும் வருத்தப்படாதீங்கோ.
சத்தியத்திற்கு கட்டுப்பட்ட தெய்வம் இவள். ஏன்னா ராஜராஜ சோழன் முழுக்க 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 இவளை நம்பி தான் அவர் இருந்தார். இவர் ஓகே சொன்னாதான், இவளுடைய பர்மிஷனோட தான் போருக்கு போவார். வெற்றி இல்லாமல் திரும்பி வரமாட்டார் அவர். ஏன்னா பிள்ளையார் தான் எல்லா இடத்துலையும் இருக்கும். பட் இவருடைய சாம்ராஜ்யத்தில் முதல்ல வாராகி தான் இருப்போம், அதுக்கப்புறமா தான் பிள்ளையார் இருப்பார். ஏன்னா முதல் தெய்வமாக வணங்கினவர் இவளை தான். ஏன்னா அவருக்கு முழுக்க முழுக்க இதை கொடுத்து போவோம். இதில் வந்துட்டு இங்கே பாருங்களேன், இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கோ. தாரே தாரிணி தேவி விஸ்வஜனனி பிரதாபான்விதே தாரே தேஷு விவசவசதளினி வாசாசலாவாருணி லக்ஷ்மிகாரிணி கீர்த்திதாரிணி மகா சௌபாக்கிய சந்தாயினி ரூபம் தேஹி யசஸ்யம் சததம் வஸ்யம் தியப்சியோர்தம் வஸ்யம் வாராகி தேவியை நமக. இதை வந்துட்டு நீங்கள் உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்களேன். உடனே 3 மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் நல்லது நடக்கும். நன்னா இருங்கோ எல்லாரும். ஜெய் வாராகியே சரணம்.